தினம் ஒரு இலக்கணம். ஸ்கூல் புக்கில் இருக்க இலக்கணம்லாம் பார்த்துட்டு வருங்க. இன்றைக்கி டென்த்தில் பேஜ் நம்பர் பதினேழு. இந்த பேஜை வந்து வீடியோவோட லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன். மூவகை மொழிகள் பார்க்கலாங்க. மூவகை மொழிகள்னால் தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. இது மூன்று தான் மூவகை மொழிகள். ஃபஸ்ட்டு தனிமொழினா என்னன்னு பார்த்துடலாம். எக்ஸாம்பிள் பார்க்கலாம். கண், படி, படித்தான், கண்ணன், இதெல்லாம் தனித்து நின்று ஒரு சொல் வந்து தனித்து நின்று பொருள் தந்துச்சுன்னா அது வந்து தனிமொழி. தியரிட்டிக்கலாக பார்த்தோன்னா ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது தனிமொழி. இது வந்து தனிமொழியில் கன்ஃபியூஷன் இருக்காதுங்க. அடுத்தது ரெண்டாவது வந்து தொடர்மொழி. தொடர்மொழி பார்த்தா எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா மலர் படித்தாள், கண்ணன் சென்றான். இது வந்து தனியாக ஒரு சொல்லாக இருக்காது, பல சொற்கள் சேர்ந்து வருவது தான் தொடர்மொழி அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா தனிமொழி வந்து தனிமொழி சொற்கள் சேர்ந்து வருவதும் தொடர்மொழி அப்படின்னு சொல்லலாம். தனிமொழி சொற்கள் இணைந்து வருவது தொடர்மொழி. இது வந்து ஒரு ஒரு வார்த்தையாக இருக்காது, ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி வார்த்தைகளாக இருக்குங்க. இதுக்கும் கன்ஃபியூஷனுக்கு வராது. அடுத்து வந்து பொதுமொழி பார்க்கலாங்க. பொதுமொழினா ரெண்டு பொருள் தரும். இப்போ வந்து எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நல்லா புரிஞ்சுக்கலாம். எட்டு அப்படின்னு சொல்லி ஒரு வேர்டு இருக்குங்க. எட்டுனா என்னங்க? ஒரு நம்பர், எண் வந்து எட்டு. இப்போ வந்து எட்டு அப்படிங்கிறத நம்மளால் ரெண்டாக பிரிக்க முடியும். எல் ப்ளஸ் தூ அப்படின்னு சொல்லி பிரிக்கலாங்க. எட்டை எல் ப்ளஸ் தூள்னா என்னங்க? எல்லை உன் அப்படிங்கிற பொருள் தரும். இது வந்து புக்கில் இருக்கிற எக்ஸாம்பிளுங்க. புக்கில் இருக்கிறத மட்டும்தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். எல்லை உன் அப்படின்னு சொல்லி பொருள் தருது. அதே மாதிரி வேங்கைனா வேங்கை மரம். வேங்கையை நம்ம ரெண்டாக பிரிக்கலாங்க. பிரித்து எழுதுக்கு மாதிரி வேம் ப்ளஸ் கை அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அப்போ என்னங்க வேம் ப்ளஸ் கைனா என்னங்க பொருள் தரும்? வேகின்ற கை அப்படிங்கிற ஒரு பொருள் தரும். ரெண்டு பொருள் தருங்க. எட்டு அப்படின்னு நம்பர் எடுத்துக்கிட்டா அது எட்டுங்கிற ஒரு எண்ணை தரும். ரெண்டாக பிரித்து நின்று எல் ப்ளஸ் டூ எல்லை உன் அப்படிங்கிற பொருள் தரும். ரெண்டு பொருள் தந்துச்சுன்னா அது பொதுமொழி. இதுக்கு கன்ஃபியூஷன் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னா இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும்தாங்க இருக்குது ஸ்கூல் புக்கில். இது ரெண்டு மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தனிமொழிக்கும் பொதுமொழிக்கும் தான் கொஞ்சம் கன்ஃபியூஷன் வர மாதிரி இருக்கும். பொதுமொழிக்கு ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும்தாங்க இருக்குது. இந்த எக்ஸாம்பிள் தாண்டி வெளியெல்லாம் அவ்வளோ கொஷின் எடுக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு எக்ஸாம்பிளும் நல்லா படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தனி தொடர்மொழிக்கு ரெண்டு மூணு வேர்டாக சேர்ந்து வரனால அது கன்ஃபியூஷன் இருக்காதுங்க. தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் மட்டும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து கீழே ரெண்டு கொஷின் கொடுத்துருக்கேங்க. இது கூகுள்லேருந்து எடுத்தது. இது வந்து தனிமொழியா தொடர்மொழியா பொதுமொழியா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் போடுங்க. இது வந்து தொடர்மொழி வராதுங்க, தனிமொழியா பொதுமொழியா ரெண்டில் எது வரும் அப்படின்னு சொல்லி ஆன்சர் வந்து கமெண்டில் போட்டு விடுங்க. நாளைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தொழில் பெயர்கள்லாம் பார்க்கலாங்க. தொழில் பெயர்கள்னால் என்னென்ன வருங்க? படித்தல் அப்படிங்கிறது ஒரு தொழில் பெயர். ஓடுதல், ஆடுதல் இதெல்லாம் வந்து தொழில் பெயரில் வருங்க. தொழில் பெயரில் இன்னும் ஒரு முதல் நிலை தொழில் பெயர், முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் இதெல்லாம் வருங்க. அதெல்லாம் எப்படி எப்படி வரும் அப்படின்னு சொல்லி நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கூல் புக்கில் இருக்க இலக்கணம்லாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பேஜை அட்டாச் பண்ணுறேங்க.